Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி காலையில் டிஃபனும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னா சம்பா கோதுமை கிச்சடி பண்ண போகிறோம். மதியத்துக்கு நான்வெஜ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம காலையில் டிஃபனு, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு, மதியம் நம்மளுக்கு என்ன சாப்பாடு அதை தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு மட்டும் ஒரு அரை ஆளாக்கு வந்து அரிசி கழுவி வச்சுருக்கேன். இது சம்பா கோதுமை கிச்சடிக்கு நான் ஆல்ரெடி வந்து சம்பா கோதுமையை ஒரு கால் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ஏன்னா நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி வந்து நான் இந்த சொம்பில் இப்போ வச்சுருக்கேன். நான் ஊற்றும் போது உங்களுக்கு கணக்காக சொல்லிடுறேன். அவனுங்க வந்து பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து நான் இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பருப்பு, பூண்டு, பெருங்காயம், தக்காளி போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக பீன்ஸு. நான் சின்ன வெங்காயம் மட்டும் சேர்க்கல. சின்ன வெங்காயம் சேர்த்தா முழுசு முழுசாக இருந்தால் எடுத்துடுறானுங்க. பருப்பை வேக வச்சுட்டு சாதத்தையும் வேக வச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்து தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படி கொடுத்தனா அவனுங்களுக்கு கொஞ்சம் சாப்பிடும் போது குலைவாக நல்லா இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்க நல்லா கெட்டியமாக இருக்குதுன்னு சொல்கிறானுங்க. இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நாலாக கீறி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம் குக்கரை. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 விசில் வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கருக்கு விசில் போட்டுடலாம். எண்ணெயும் காஞ்சிருச்சு. இந்த பக்கம் பாருங்கள், சாதமும் மலர்ந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து கிச்சடியை செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம், சோம்பு கால் ஸ்பூன், பட்டை, கடல் பாசி, லவங்கம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய். இதுக்கு பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் கிச்சடிக்கு.
அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு குக்கர்லேயும் ஒரு விசில் வந்துருச்சு, இன்னும் ஒரு விசில் வந்தால் போதும். சாம்பார் சாதம் கொலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நேரத்தில் இவனுங்க கொலையாக இருந்தால் வேணாமா அப்படின்றானுங்க. அதனால தான் தனித்தனியாக இப்போ வேக வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இருக்க பசங்கள்லாம் டிஃபனு ஏதாச்சும் கொடுத்தா சாப்பிட்ணுன்ட்டு வேணாம் வேணான்னுறானுங்க. இவனுங்க ஃபஸ்ட்டு சொல்லுவானுங்க, இதெல்லாம் சாப்பிட்டு போகணுமா அப்படின்னு சொன்னால் பசங்க கேட்டுப்பாங்க, குழந்தைங்க. நான் அதனால் இந்த கோதுமையெல்லாம் அப்பப்போ வந்து செஞ்சிகிட்டே இருப்பேன். நம்ம செய்யாமல் விட்டால் கூட சாப்பிட்றதுக்கு சோம்பல் போடுவாங்க. அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் செஞ்சு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அதே பழக்கத்தில் வரும். ஒரு தக்காளி, இப்போ தக்காளி கூடயே நம்ம வந்து கேரட்டு பீன்ஸையும் போட்டுடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, தக்காளியும் குழஞ்சிரும். இப்போ வந்து இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள். கலருக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், காரமும் கொஞ்சம் காரமும் இருக்கும். நான் கொஞ்சம் பச்சை மிளகாய் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கணுன்னு தான் ஒன்று ஒன்று சேர்த்துப்பேன். ஏன்னா இப்போல்லாம் வெயில் காலம் வந்துடுச்சு, பச்சை மிளகாய் கம்மியாகவே தான் சாப்பிட்ணும். இப்போ காய் வேகிறதுக்கு மட்டும் சூடாக தண்ணி நான் ஒரு 1/4 கிளாஸுக்கு கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா காய் வேகணும்ல, அதுக்காக.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக மூடி வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் ரவையை எங்கள் அம்மாலாம் இது போல் தான் ஊற வச்சுட்டு செய்வாங்க. நான் ரவையை இதில் இப்போ வந்து வறுத்துடுவேன். இப்போ இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம தண்ணி வந்து சூடு பண்ணி தான் வச்சுருக்கோம். இது போல் ஏன் சேர்ப்பாங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்ன்ட்டு சேர்ப்பாங்க. ஏன்னா சம்பா கோதுமை ரவை வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதுக்கு தான் நான் தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வைப்பேன் வெந்து வர்றதுக்கு. இப்போ வந்து இதுக்கு நம்ம ஒரு கப்புக்கு அரை கப்பு வச்சாவே போதும். ஏன்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அதனால தான். நான் பெரும்பாலும் கணக்கெல்லாம் பார்க்க மாட்டேன், உங்களுக்கோசம் தான் நான் சொல்கிறேன். திட்டமாக நான் ஊற்றிப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவையும் தண்ணியும் ஒன்றா இருக்குது பாருங்கள். இது போல் வச்சுக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், பருப்பு நம்மளுக்கு விசில் அடங்கிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து பருப்பு சாதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து பாருங்கள், தண்ணியும் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நெய் ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு எப்பயுமே நெய் ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் டம்மில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எங்கள் வீட்டில் வந்து கொல கொலன்னு இருந்தால் பிடிக்காது. நல்லா ட்ரையாக சாஃப்டாக இருக்கணும், உதிரியாக அப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா எனக்கே அப்படி தான் பிடிக்கும். அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. இப்போ இதை அப்படியே 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இது எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து பாதி ஹீட்டானவுடனே கடுகு, இது 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், பூண்டு 5 பல், ஒரு 5 பல்
சின்ன வெங்காயம்.
அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அது முழுசு முழுசாக போட்டால் எடுத்து எடுத்து வச்சிடுறானுங்க. அதனால தான் நான் இது போல் கட் பண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். இப்படி தான் செய்யணும்னு நான் செய்ய மாட்டேன். பசங்க சாப்பிட்றப்போ நல்லா சாப்பிட்ணும். அது போல் நான் அவனுங்களுக்கு ஏற்ற மாரி கொஞ்சம் சாப்பாடெல்லாம் இது பண்ணுவேன். இது போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டேன்னு வச்சுக்கோங்க, சாப்பாட்டுக்குள்ளேயே போயிடும். பெருசு பெருசாக இருக்கனால எடுத்து எடுத்து வச்சிடுறானுங்க. இப்போல்லாம் வந்து சின்னதிலே எல்லாமே கற்றுக் கொடுத்துடணும். இது சாப்பிட்ணும், அதை சாப்பிட்ணும். இப்போ இருக்கிற பசங்களாம் எதுவுமே சாப்பிட மாட்டுதுங்க. இப்போ பருப்பை காயோடு ஊற்றிடலாம். நான் வந்து டைமுக்கு ஏற்ற மாரி சமையல் இது பண்ணிப்பேன். டைம் இருந்துச்சுன்னா ஒரு நேரம் இந்தமாரி பருப்பு சாதத்தை தனித்தனியாக வேக வச்சு செய்வேன். ஒரு நேரம் குக்கரில் செய்வேன். நம்ம விருப்பம்தான். என்னென்ன சாப்பிடும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நான் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். அதனால் நான் பெருங்காயம் சேர்க்கலை. இப்போ நல்லா மலரட்டும். அதுக்கு தான் ஒரு பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் மிளகாத்தூளெல்லாம் குக்கர்லேயே போட்டு நம்ம வேக வச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக கிச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். புதினா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இருங்க, கிட்டத்துலேருந்து உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ளேவரு செம்மையாக இருக்குது. மெயின் வந்து உப்புமாக்கு வந்து தண்ணி தான் கரெக்டான அளவு வைக்கணும். அது வச்சிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். எனக்கு ஆரம்பத்துலேருந்தே நான் அளந்து அளந்தெல்லாம் வைக்க மாட்டேன். பிரியாணிக்கும் சரி, இந்தமாரி ரவைக்கெல்லாம். ஏன்னா எங்கள் அம்மாவோட பழக்கமே என்னென்னா, இப்படி வச்சு பார்ப்பாங்க. கரெக்டாக இந்த அளவு இருக்குது பாருங்கள், இதுதான் தண்ணியோட அளவே அவங்களுக்கு. எந்த கரண்டியாக இருந்தாலும் சரி, இதை விட பெரிய ஜல்லி கரண்டியாக இருந்தாலும் அவங்களுக்கு அதுதான் அளவு. அவங்கெல்லாம் அப்பத்தி ஆள் இல்லை, அதனால் அவங்களுக்கு அது தெரியும். அதையே நான் பார்த்து பார்த்து எனக்கும் வந்து நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்தே வச்சுப்பேன். தேவையான ஊற்றிப்பேன். போதும்னு சொல்லுச்சுன்னா மனசு அப்படியே நிப்பாட்டிடுவேன். அவ்வளோதான், பசங்களுக்கு போட்டு கொடுத்துட வேண்டியதான்.
இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம். நாங்கள் அப்படியே சாப்பிடுவோம். பசங்களாம் சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க, எங்களுக்கு அப்படியே சாப்பிட்டு போனாங்க. நம்ம எப்பயுமே ஒரு குழி கரண்டியில் இப்படி எடுத்துட்டு இப்படி போட்டால் ஒட்டவே கூடாது. அதுதான் உங்களுக்கு கரெக்டான பக்குவம். பார்த்தீங்களா? இதுதான் சூப்பராகிடுச்சு பாருங்கள். சம்பா கோதுமை கிச்சடி. இப்போ நம்மளுக்கு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் காய் சேர்த்து சேர்த்து நம்ம இந்தமாரி வேக வச்சு கொடுத்தோன்னா பசங்களுக்கு சத்தாக தான் இருக்கும். ஏன்னா பொரியல்னால் ஒரு நேரம் சாப்பிட்றானுங்க, ஒரு நேரம் சாப்பிட மாட்டுறானுங்க, வேஸ்ட்டாக போயிடுதா. அதுக்கு தான் இப்போ சாதத்தை இது கொஞ்சம் ஆறட்டும் பருப்பு, அதுக்கப்புறம் சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாதமும் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு பக்கம் பருப்பும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் குலைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நானே இதில் கொஞ்சம் சாம்பாரில் வந்து கலக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் உப்பு போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்தமாரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு அவ்வளோவா கெட்டிப்படாது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். எனக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் தான் சமைக்கவே பிடிக்கும். கருவேப்பிலையாச்சும் இருக்கணும். நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், பசங்களுக்கு கொடுத்துட வேண்டாம். அவனுங்க உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் கேட்டிருக்கானுங்க. இப்போ லஞ்செல்லாம் கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு சிப்ஸு தொட்டுக்க, ஸ்நாக்ஸுக்கு வந்து சப்போட்டா கொடுத்துருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி வச்சுருக்கேன். மட்டை அரிசி தான் போட்டிருக்கேன். பாருங்கள், தண்ணி காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு தான் அரிசியை சேர்த்துருக்கேன். ஒரு 3 தக்காளி ரசத்துக்கு அப்படியே வேக போட்டிருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம கொஞ்சமாக சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். சிக்கன் வந்து நல்லா வறுத்து அரைச்சி அப்படி பெரட்டி எடுக்கிற மாரி செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் மட்டை அரிசி சாப்பாட்டுக்கு ரசம் வைக்க போகிறேன். இப்போ வந்து வாணலி வந்து ஹீட்டாக இருக்குது. அப்போ வந்து 2 ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, ஒரு 8 மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தனியா, சோம்பு, மிளகு, சீரகம் அது மட்டும் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வேக லேட்டாகும். ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பக்கம் நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம். நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்துட்டா பட்டு பட்டுன்னு சத்தம் கேட்கும், நல்லா வாசமும் வரும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எவ்வளோ வேணால் சேர்த்துக்கோங்க. நான் நிறைய இருந்ததுன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி நிறைய யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த அளவுக்கு வந்தவுடனே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்ததெல்லாம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்த தேங்காய் போட்டு இப்போ இதை நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் பாருங்கள் நல்லா மலர்ந்துருச்சு. ஒரு கால் ஹவர் ஆகும் எப்படியும். தக்காளியும் நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். எடுத்துட்டு வேகட்டும் சாதம். ஏன்னா இப்படி வேக வச்சுட்டு நம்ம தக்காளி ரசம் வச்சோன்னு வச்சுக்கோங்க, தக்காளியோட பச்சை மணம் இல்லாமல் ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சிக்கனை வந்து பரட்டி வச்சிடலாம் மசாலாவோட. கொஞ்சம் போன்லெஸ்ஸாக சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க தேவையானது. அரைச்ச மசாலாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம இதை ஊற வச்சுட்டு பிரியாணி தாளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு கால் ஹவர் ஆச்சு ஃப்ரீசரில் வச்சாச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. டைம் இல்லைன்னா நல்லா ஊறி வரும்.
ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதுலேயே வந்து ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, இது சின்ன ஸ்பூன் தான், அதனால் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ வந்து நான் கிண்ணத்தில் மாற்றி வச்சிடுறேன். இப்போ மூடி வச்சிடலாம் ஃப்ரீசரில். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராமுக்கும் மேலே ஊற்றிக்கோங்க. 2 கப்பு ரைஸ் தான் போட்டிருக்கோம். ஆனால் சிக்கன் வந்து ஒரு 600 கிராம் போட போகிறோம். இப்போ அது ஹீட் ஆகட்டும். பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, அன்னாச்சி மூக்கு, பட்டை, கடல் பாசி, லவங்கம் இப்போ சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆனோடனே சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நீட்டு வாகில் சேர்த்து வச்சுருக்கேன். உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான உப்பு நான் இப்போ சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு 80% சாதத்தையும் வடித்து விட்டுடலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 போட்டிருக்கேன். 3 போட்டுட்டு இஞ்சி பூண்டு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து பாதி வதங்கும் போதே சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனும் அப்போ வதங்கி நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கு தான் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி பாருங்கள், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூடயே சிக்கன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா, அரைக்கட்டு புதினா, தயிர் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வீட்டில் போட்ட தயிர் தான் இது. இப்போ லெமன் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்கன்னா சிக்கன் நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துடும்.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் சிக்கன் பரட்டலுக்கு. இப்போ நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகா ஒரு 2 போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கடல் பாசி, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. அந்த பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் பொரியணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் சூப்பராக வரும். அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், சிக்கனை இது போல் மசாலா வறுத்து ஊற வச்சுட்டு நீங்கள் இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் வேறு ஒரு பத்தை போட்டிருக்கோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதுக்கு ஒரு 80% வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோன்னே நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நான் நல்லா சில்லுன்னு ஃப்ரீசரில் வச்சுட்டேன், கொஞ்சம் சீக்கிரமாக ஊறி வரட்டோன்ட்டு. நல்லா அப்படியே பெரட்டி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சிக்கனை மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்க ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே வெந்ததாக தான் அர்த்தம். இப்போ வந்து தண்ணியே பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. தண்ணியே பாருங்கள் நிறைய இருக்குது. அதனால் நான் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் நம்ம தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். தண்ணி நிறையவே இருக்குது. இங்கே பாருங்கள், நான் பாதி தண்ணி தான் ஊற்றிக்கிறேன். பண்ணிட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். புளிப்பு காரம் உப்பு எப்பயும் சொல்கிற மாரி தான், ஒரு படி தூக்கலாக இருக்கணும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இது கொஞ்சம் மலர்ந்து வரட்டும். இப்போ தண்ணி மலருதா, ரைஸை பாஸ்மதி ரைஸு ஒரு அரை வர ஊற வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம்.
இப்போ ரைஸை சேர்த்தாச்சு. ரைஸ் உடையாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். பாருங்கள், இப்படி வச்சா கரண்டியில் நான் ஆல்ரெடி வந்து கிச்சடிலையும் சொல்லியிருப்பேன், கரெக்டாக இந்த எண்டில் இருந்தாவே நம்மளுக்கு அளந்தே பார்க்க தேவையில்ல, கரெக்டான பக்குவம். எனக்கு வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. எங்கள் அம்மா இப்படி தான் அளக்கவே மாட்டாங்க, இந்த கரண்டியை வச்சு பார்த்துப்பாங்க, அதுவே உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வாயில் வருது. போட்டு டம்மு வச்சுக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷம். நான்லாம் 10 நிமிஷம் தான் வைப்பேன். இப்போ இந்த ஸ்டவ்வில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே ஏதாச்சும் வெயிட் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ரசத்துக்கு நம்ம வேக வச்ச தக்காளியை கரைச்சிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு இந்த பக்கம் வச்சுருக்கேன். நம்மளோட சிக்கன் பாருங்கள், தண்ணியே ஊற்ற வேணாம், அப்படியே நீங்கள் பரட்டி எடுத்தாவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கனால சீக்கிரம் வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான். மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம் மலர போகுது. சிக்கனு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பரான சிக்கன் ரெடி. நம்மளுக்கு தக்காளி ரசமும் ரெடி. இப்போ வந்து நான் பிரியாணியை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பிரியாணியை டம்மு பிரிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரைஸு செம்ம சூப்பராக வந்திருக்கு.
இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். சுட சுட சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்பயுமே பிரியாணி ஓரமாக தான் எடுக்கணும், அப்போ தான் சூடு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். சிக்கன் பெரட்டல் எடுத்துக்கலாம். சிக்கன் பெரட்டல் எடுத்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.